சிவபெருமான் அருளால் அனைவருக்குமே யோகமாக அவங்களோட வாழ்க்கை அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஐப்பசி அன்னாபிஷேகம். ஐப்பசி பௌர்ணமியில் மட்டும் ஏன் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்கிறாங்க, அதனோட உண்மையான ரகசியம் என்ன, அதனால் நம்ம அன்னாபிஷேகத்தில் அனைவருமே கலந்து கொண்டால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னெல்லாம் சிறப்புகள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மற்ற மாதங்களில் செய்யாமல் ஏன் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் மட்டும் எதற்காக சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்கிறாங்க, அன்னாபிஷேகத்திற்கு அப்படி என்னதான் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னாபிஷேகத்திற்குள்ளே மறைந்திருக்கும் சிவ தத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே இந்த அன்னாபிஷேகத்தில் அனைவருமே கலந்து கொண்டால் அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த வகையில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இந்த 5/11/2025 இன்று வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகம் எந்த டைமில் அன்னாபிஷேகமானது சிவன் ஆலயத்தில் நடைபெறும் அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஆண்டுதோறுமே ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவாலயத்துலேயுமே அன்னாபிஷேகமானது நடத்தப்படுவாங்க. மேலுமே இந்த சிவலிங்கத்தை அன்னத்தினால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்கிறது தான் நம்ம அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறோம். இதை ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்கிறது இருக்குங்க. அது ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் மட்டும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்ய வேணும், மற்ற மாதங்களில் ஏன் செய்யறது கிடையாது அப்படிங்கிற கேள்வியுமே பல பேர்த்துக்கும் இருக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. அன்று சந்திரன் தன்னோட சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோட முழு பொலிவோட திகழ்கிறான் என சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரமே இருக்குங்க. அக்டோபர் ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தன்னோட முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது. அப்படிங்கிறதுனால தான் வானவியல் நவ கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நம்மளோட ரிஷிகள் மட்டும் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு அப்படின்னு கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்களாம். மேலுமே இந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்புகள், சிவன் அபிஷேக பிரியர், அதனால் அவருக்கு 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கங்க. அவை பார்த்திங்களா, தூய நீர், பசும்பால், இளநீர், கருப்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம், இது எல்லாமேங்க. இவற்றுள்ள மிக சிறப்பானது அன்னாபிஷேகம். அன்னம் பிராணன் என்றும் ஹகமன்னம் எனவும் வேதங்கள் போற்றுகிறதுங்க. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்தே அவனோட மனம் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாது அப்படிங்கிறத உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்துக்காட்டவுமே அன்னாபிஷேகமானது செய்யப்படுறாங்க. மேலுமே அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேரண்டம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளதுங்க பிண்டத்திலும் உண்டு அப்படிங்கிற திருமூலர் வாக்குப்படி நம்மளோட உடலும் பஞ்சபூதங்களுக்கும் தலைவன் சிவபிரான். அந்த பஞ்சபூதங்களை சரியான வகையில் செயல்பட செஞ்சு உயிர்களுக்கு உணவும் நீரும் குறைவில்லாமல் கிடைக்க அருள் செஞ்ச ஈசனுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் நாட்டிலும் சரிங்க வீட்டிலும் சரிங்க எந்த காலத்திலுமே உணவு பஞ்சம் வராமல் இருக்கவும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை பார்த்தீங்களா ஏற்படுத்தியிருக்காங்க. அன்னம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களோட சேர்க்கையால் உண்டாவதுங்க. நிலத்தில் விழும் நெல் ஆகாயத்திலிருந்து பெய்யும் மழை நீரின் உதவியால் வளர்ந்து காற்றினால் கதிர்பிடித்து சூரியனின் வெப்பத்தினால பால் இறுகி விளைச்சலை தருகிறது. காற்றோட உதவியோட கதிரடித்து எடுக்கப்படும் நெல் உமி நீக்கப்பட்டு அரிசியான பின் மண்ணால் ஆன பானையில் நீரையிட்டு காற்றின் துணையால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்துடன் கீழுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவாகிறது. அந்த அன்னத்தினால் செய்யப்படுவதனால தான் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக போற்றப்படுதுங்க. மேலுமே அன்னாபிஷேகம் செய்யும் முறை ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதல்ல 5 வகை பொருட்களால் இறைவனுக்கு பார்த்திங்களா அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறம் நன்கு வடித்து ஆற வைத்த அந்த அன்னத்தை கொண்டு தேவையான சற்று நீர் கலந்து அன்னாபிஷேகமானது செய்யப்படும். சமீப காலமாகவே அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி மற்றும் கனி வகைகளுமே கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாகவே இருக்குங்க. மேலுமே சிவலிங்க திருமேனியின் மேலேயிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவாங்க. சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிப்பாங்க. கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம். இதுவே ஆவுடை மேற்பகுதி பானம். சிவபாகம் அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாகவே முழுமையாக செய்யப்படுங்க. இதுதான் நம்ம அன்னாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறோம். மேலுமே இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த 2025 ஐப்பசி நவம்பர் 5/11/2025 இன்று பார்த்தீங்களா இந்த அபிஷேகம் மட்டும்தாங்க 2 நாளிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கோம். அந்த சமயத்தில் யஜுர் வேத பாராயணம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களோட பாராயணமும் நடைபெறுங்க. மேலுமே நாளிகை நேரம் முடிந்த உடனே அன்னத்தை அகற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் மீதம் இருக்கும் 5 வகை பொருட்கள் கொண்டு மீண்டுமே அபிஷேகமானது நடைபெறுங்க. லிங்கத்தோட ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்குங்க. எனவே அதனை பார்த்தீங்களா எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்து சென்று கோயில் குளத்திலோ இல்லை ஆற்றிலோ கொண்டு கரைப்பாங்க.
மேலுமே இந்த அன்னாபிஷேகமானது பிரசாதங்க. நம்மளோட இந்து மதம் எப்போதுமே மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையுமே இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களையும் வாழ வேணும். அவ்வாடி வாழ்ந்தாதான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறத இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு நம்ம அறிந்திருந்தனர் நம்மளுடைய முன்னோர். அதனால தான் அன்னாபிஷேகம் பிரசாதம் நீரில் வாழும் புழு பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே பெற வேணும் அப்படிங்கிற உயரிய நோக்கம் கொண்டு நீரில் கரைப்பாங்க. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும். மேலுமே பிரம்ம பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் பார்த்திங்களா மனிதர்களுக்கு அளிக்கப்படுது. ஏன்னா அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என ஜீவ காருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுவாங்க. இந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நோய் நொடிகள் ஆனது வரவே வராதுங்க. மேலுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த அன்னாபிஷேகத்தோட பலன்கள், அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாபாரத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களும் நஷ்டமடைந்தவர்களுமே அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது பிரசாதத்தை உண்டாலே வியாபாரம் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். மேலுமே பள்ளி குழந்தைகளுக்கும் ஏற்றது இது ரொம்ப சிறந்தது. சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க, ஆனால் தேர்வு நேரத்தில் எல்லாமே மறந்து போகும். அந்த மாதிரியான குழந்தைகள் அன்னாபிஷேக பிரசாதத்தை உண்டாலே எல்லாமே நன்றாக நினைவுல இருக்குங்க. வீட்டில் லிங்கம் வைத்திருக்கோம், நித்திய வழிபாடுகள் செய்யாதவங்க இல்லை செய்ய இயலாதவங்க வருடத்தில் ஒரு நாள் அன்னாபிஷேக தரிசனம் செஞ்சு பிரசாதம் உண்டு சிவ பூஜை செஞ்சாலே ஏற்படும் தோஷத்தை அனைத்துமே போக்கிக் கொள்ளலாங்க. மேலுமே நீண்ட நாளாகவே குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்டிங்க அப்படின்னா கண்டு பிரசாதம் உண்டாலே குழந்தை பிறக்கும். பொது வாழ்வில் சிவபிரசாத அன்னத்தை உண்போருக்கு என்றைக்குமே உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராதுங்க. வீட்டில் எப்போதுமே தானியங்கள் மிகுந்து இருக்கும். அன்னாபிஷேகம் குறைவில்லாமல் நடந்த அந்த வருடம் முழுவதுமே நல்ல விளைச்சலானது இருக்கும். ஊருமே செழிக்க ஆரம்பிக்கும், கலைகளுமே வளரும், மக்களுமே மகிழ்ச்சியோடு இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவும் காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் 5/11/2025 மாலை பார்த்திங்களா அன்னாபிஷேகம் 6 மணி டு 8:30 மணி வரைக்குமே அன்னாபிஷேகமானது சிவன் ஆலயத்தில் நடைபெறுங்க. அனைவருமே சிவபெருமானோட பூஜையில் கலந்துக்கோங்க. அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டால் உங்களோட வாழ்க்கை பல மாற்றங்களை ஏற்படுத்துங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருமே சிவபெருமான் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமையட்டுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம சிவபெருமான் அதாவது சிவன் ஆலயத்தில் பொதுவாக அன்னாபிஷேகம் இந்த ஐப்பசி மாதத்தில் நடைபெறும். இதில் கலந்து கொண்டால் நம்மளுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், மேலுமே யார் யாரெல்லாம் இந்த தரிசனத்தை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் 3 முறை பதிவிடுங்க. உங்களுக்கு இது சிவபெருமான் அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்வீங்களா, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே இன்றைக்கி பார்த்தீங்களா கிரிவலமானது சிறப்பாக நடைபெறுங்க. திருவண்ணாமலையில் அல்லது கலந்து கொண்டாவே ரொம்ப உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். All viewers, thank you.